பிரபலாரிஷ்டம் என்று சொல்லக்கூடிய கூடாத நாளிலே இப்பொழுது மாலை, அதாவது இன்று இருபது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை ஆறு பதினொன்று மணி முதல் கேட்டை நட்சத்திரமும் வியாழக்கிழமை சேர்ந்து நாளைக்கு சூரியன் உதயம் வரை இருக்கின்றபடியால் கடுமையான கூடாத நாள். எதிர்வினை சக்திகள் நெகட்டிவ் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணாமல் இருப்பதற்கு எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் முன்பு சொன்னது போல் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓதிய பலனை விட அதிகமான பலனை தருகின்ற பனிரெண்டு இறைநாமம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீஹராய நமஹ, ஓம் ஸ்ரீ ஹரயே நமஹ, ஓம் ஸ்ரீ கேசவாய நமஹ, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாஸ் வாசுதேவாய நமஹ, ஓம் ஓம் ஸ்ரீ வராகாய நமஹ, ஓம் ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஓம் ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம். இப்படி தொடர்ந்து ஓதுவது பனிரெண்டு முறை நீங்கள் ஓதினால் உங்களை இறைவன் காவந்து செய்வான். ஓம் மறுபடியும் சொல்வோம். ஓம் ஹரயே நமஹ, ஓம் ஸ்ரீ கேசவாய நமஹ, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹ, ஓம் ஸ்ரீ வராகாய நமஹ, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ. இப்படி பனிரெண்டு முறை தொடர்ந்து கூட ஓதலாம். இந்த பிரபலாரிஷ்ட யோகம் நம்மை தாக்காமல் பார்த்து கொள்ளலாம். ஆனால் பிரபலாரிஷ்ட யோகம் கண்டிப்பாக தாக்கும். பயணங்களை தவிர்ப்பதும், வாகன ஓட்டிகள் மிக எச்சரிக்கையாக இருப்பதும், தினமும் வாகனத்திற்கு சுத்தமான நீரிலே கழுவி பூஜை செய்வதும், ஆயுத பூஜை அன்று மட்டும் செய்வதல்ல, இனிமேல் வாகனங்களுக்கு நீங்கள் பூஜை செய்துதான் ஆக வேண்டும். சனீஸ்வர பகவான் தான் டிரான்ஸ்போர்ட் அதிபதி. ப்ரெஸ்ஸு, பெரிய பெரிய மிஷினரி, இரும்பு சம்பந்தமான தொழிற்கூடங்கள், தொழிற்சாலைகள், ரயில்கள் ஓடுகின்ற ரயில் பாதைகள் அத்தனையும் இரும்பு. அதனால் இரும்பானது அய அயம் அப்படின்றால் அயன் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். அய நாளைய மறுதினம் சனிக்கிழமை இரும்பு சட்டியிலே, இரும்பு வானாயிலே சுத்தமான நல்லெண்ணெயை பார்த்து எடுத்து அதில் ஒரு சின்ன வில்வம் துளசி, முடிந்தால் அவர்களுக்கு சக்தியான ஒரு ரூபாய் காயினை போட்டு திரியம்பகம் யஜாமகே சுகந்தியும் புஷ்டி வர்த்தனம் உர்வார் ருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிர்தாது என்று குறைந்தது இருபத்தி ஓரு முறை நூற்றி எட்டு முறை ஓதி ஒவ்வொருவரும் உங்களுடைய முகத்தை பாருங்கள். அதை பெரிய தீபமாக ஏற்றி காலையிலிருந்து மாலை வரை கோயில்களில் எரியும் அளவிற்கு பாதுகாப்பாக தக்க அனுமதியுடன் செய்யுங்கள். முடியவில்லை என்றால் உங்களது வீட்டிலே ஒதுப்புறமாக ஒரு மாடி, ஒரு தனியான இடம், அங்கே வாச உங்களுடைய இடத்திலே பங்களாவிலே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கலாம், அங்கே கூட தக்க அனுமதி பாதுகாப்புடன் இதை செய்வீர்களானால் சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகம் கிட்டும். மந்தவேக கட்சி தீபத்தை காலையிலிருந்து சாயந்தரம் வரை இருபத்தி நாலு மணி நேரம் பெரும் முடிச்சாக போட்டு அகண்ட சனீஸ்வர மந்தவேக கட்சி தூபத்தை போட்டு யார் வணங்கினாலும் அந்த டிராவல்ஸு இவங்கெல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். தேவையற்ற குழப்பங்கள், தண்ட செலவுன்னு சொல்ல முடியும், விரய செலவுகள் அதெல்லாம் வராமல் பாதுகாப்பதற்கு வாகன ஓட்டுநர், வாகன உரிமையாளர்கள் எல்லா வாகனங்களும் சைக்கிள் முதல் கார், ஏரோப்ளேன்லேருந்து ராக்கெட் வரையும் உண்டு, அது ஹெலிகாப்டர் வரையும் உண்டு. நம்பிக்கை இருந்தால்தான் இது முடியும். ஆனால் எதிர்வினை சக்திகள் நீ இன்னும் கொஞ்ச நாளில் இப்போ வந்து குடுமி வச்சுக்காத, குங்குமம் வச்சுக்காத, விபூதி வச்சுக்காதேன்னு வேறு ஒரு முக்கியமான நபர் பெயரை சொல்லி ஏமாற்றுவார்கள். அப்படி எதுவும் நடக்காது, யாரும் சொல்லியிருக்க மாட்டார்கள். தலைவர்களுடைய பெயரை தவறாக உபயோகித்து நாட்டையே சீர்குலைக்கும் சக்தி ஒன்று உருவாகிவிடும். அவரவர்கள் குல வழக்கப்படி செய்வது நன்மையே, இல்லை என்றால் தீமையை அனுபவிக்க நேரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.